ஊழியர்கள் நடுவினிலே ஒரு மனம் நிலவவில்லை. எல்லாம் பெற்ற உலகமதில் அன்பு மட்டும் காணவில்லை. காலமோ கடைசி காலம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாய் தொடர்ந்து இந்த தபசு காலம் அல்லது லெந்து காலம் அல்லது இலை உதிர் காலம் என்று சொல்லி நாம் இந்த நாட்களை விசேஷ விதத்தில் அனுசரித்து வருகிறோம். வேத வாசிப்பு, ஜெபம், உபவாசம், ஏழைகளை நினைவு கூர்தல் என்ற ஒரு பெரிய காரியத்தோடு கூட கர்த்தர் நமக்கு இந்த நாளை விசேஷ விதத்தில் கொடுத்திருக்கிறார். இது ஒரு சாங்கியமோ அல்லது ஒரு சடங்காச்சாரமோ இது வழக்கங்களோ அல்ல பிரியமானவர்களே. கிறிஸ்துவோடு நமக்கு ஏற்படுகிற ஒரு பெரிய தொடர்பு, கிறிஸ்துவோடு மீட்பின் காலங்களில் அநேக ஏழைகளை நினைவு கூறுதல், இது போன்ற காரியங்கள் நிமித்தமாகவே இந்த இலையுதிர் காலம் அல்லது வசந்த காலம் அல்லது லெந்து காலம் அல்லது தபசு காலம் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிலுவையை குறித்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். 5 நாட்களை முடித்த நாம் இந்த 6வது நாட்களுக்குள் பிரவேசிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். 5வது நாட்களில் நாம் பார்த்தது என்ன? விசேஷமாய் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானம், ஒரு பெரிய மீட்பு என்ற காரியங்களை நாம் பார்த்தோம். பூலோகத்தில் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகளையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி சமாதானத்திற்குள்ளாக கொண்டு வர கொலோசெயர் மூலமாக நமக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்தார். இந்த 6வது நாட்களில் நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் என்ன? சிலுவையை குறித்ததான ஒரு பெரிய விசேஷித்த காரியம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அல்லது சிலுவையை குறித்த நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அநேகர் அநேக காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்கள் எங்கள் சிலுவையை அல்லாமல் அவரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எழுந்து நிமிர்ந்து நிற்கிறதுனுடைய விசேஷித்த காரியம் அவர் சிலுவை இல்லாமல் வேறொன்றிலும் அல்ல. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7-8 இவளை பார்க்கும்படியாக சங்கீதக்காரன் இதை தெளிவாய் நமக்கு எழுதுகிறார். நாங்களோ விழுந்து அழும், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமீன்.